Subscribe to my channel.
Manjolai தேயிலை தோட்டம் தொழிலாளர் தொடர்பான சிக்கல் ரெண்டாயிரத்தி பதினெட்டிலே உச்சநீதிமன்ற தீர்ப்பை ஒட்டி நாம் என்ன சொன்னோம், அந்த தொழிலாளர்கள் கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளாக அங்கு குடியிருந்து வாழ்கிறாங்க. தேயிலை தோட்ட தொழிலை தவிர வேறு எந்த தொழிலும் தெரியாது. ஒன்று. ரெண்டாவது, சாதி சமய கட்சி எல்லைக்கோடுகளை தாண்டி அவங்க அங்கே எத்தனை சமூக மக்களாக இருந்தாலும் தேயிலை தொழிலாளர்கள் என்கின்ற ஒரே இதில் அவங்க வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அவங்களுக்கு எல்லா வகையான வசதி, பள்ளிக்கூடங்கள், மருத்துவமனைகள், போக்குவரத்து எல்லாமே அங்கே இருக்குது. அப்போது அவங்களுக்கு அங்கேவே ஒருவேளை தேயிலை தோட்டம் அந்த நிர்வாகம் தோட்டத்தை அந்த மூடிவிட்டால் உச்சநீதிமன்ற தீர்ப்பை ஏறி அவர்களுக்கு அங்கவே வேளாண்மை செய்வதற்கு, அதாவது தேயிலை தோட்டத்தில் ஒரு அஞ்சு அஞ்சு ஏக்கர் பிரித்து கொடுத்து அவங்க அங்கவே தொடர்ந்து வாழ்வதற்கான நடவடிக்கை எடுக்கணும்னு நாம் முதல் முதல்ல நாம் தமிழர் கட்சியிலிருந்து நான் தான் கொடுத்தேன். இந்த பதிலே தந்திருக்காங்க பாருங்கள். பத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் எனக்கு வட்டாட்சியர் அம்பாசமுத்திரம் வட்டாட்சியர் தந்திருக்காங்க. முழுமையான வாழ்வாதாரங்கள் போட்டிருக்காங்க. அம்பாசமுத்திரம் வட்டம் சிங்கம்பட்டி பகுதி ரெண்டு கிராமம் மாஞ்சோலை பகுதிகள் காப்பு காடுகள் அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து மேற்படி பகுதியில் வசித்து வந்த மக்களுக்கு உரிய வாழ்வாதாரங்களை ஏற்படுத்த அரசால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற விவரம் தெரிவிக்கப்படுது. ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே வாங்கி வச்சிருக்கேன். ஆனால் இன்னைக்கு இவ்வளோ பெரிய சிக்கல் வருது. மாவட்ட ஆட்சி நேற்று சொல்லியிருக்காரு, உழ உழவர் குறைதீர் நாள் கூட்டத்தில் தனிப்பட்ட முறையில் யார் வந்து மனு கொடுத்தாலும் நான் ஏற்கிறேன், அவங்களுக்கு வேண்டிய உதவி செய்கிறேன் இருக்காரு. அப்போ போன வாரம் ஏன் ரெண்டு பொம்பளை பிள்ளைகளை விரட்டினாரு இந்த மாவட்ட ஆட்சியர்? மிரட்டு மிரட்டு மிரட்டி பிடிச்சி உள்ளே போட்டு விடுவோங்கிறார். இது என்ன வகையான அணுகுமுறை? அதுக்காகவே இவருக்கு மாவட்ட ஆட்சியர் பொறுப்பு. மக்கள் ஏற்பதும் மறுப்பதும் அவர் அதிகாரத்துக்கு உட்பட்டது. எந்த கோரிக்கையும் கொடுக்க வேண்டியது மக்களுடைய பொறுப்பாக இருக்குது, ஏற்க வேண்டியது அவருடைய கடமையாக இருக்குது. மறுக்க வேண்டியதாக இருந்தாலும் ஏற்க வேண்டியதாக இருந்தாலும் அவங்களே மிரட்டணும். ஒன்று. இப்போ நம்ம அண்ணாச்சி ஆவடைப்பேன் பழம்பெரும் தலைவர்கள் ஒரு மூத்த தலைவர்கள் ஒருவர் இருக்கா, ஏற்கனவே பேரவைத் தலைவர் நாங்கள். அவர் ஏன் ஏ கே விஜயன் அங்கே கூட்டிகிட்டு போகிறாரு அப்படின்னாலும் இப்போ உள்ள பேரவைத் தலைவர் நம்ம அண்ணாச்சி அப்பாவெல்லாம் கூட்டு போகணும். அண்ணாச்சி தான் இப்போ எல்லா இடத்துலையும் மூக்கம் நுழைச்சிக்கிட்டு இருக்காரு. பேரவைத் தலைவரையும் கடந்து எல்லா விவகாரத்துலையும் ஒரு நெல்லையில் அவர் செய்தியை கொடுக்குறாரு, போகிறாரு, வாராரு, எல்லாம் பண்ணுறாரு. அவரையெல்லாம் கூட்டு போகணும். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பதில் இதே புதிய தமிழகம் மாஞ்சோலை தோட்ட தொழிலாளருடைய கூலி உயர்வுக்கு போராடும்போது அப்பாவை எம்எல்ஏ மருத்துவர் கிருஷ்ணசாமி கூட இருந்தார். அப்போ அவருக்கு எல்லாம் தெரியும். இப்போ இருக்கிற பேரவைத் தலைவருக்கு மாஞ்சோலை பற்றி எல்லா செய்தியும் தெரியும். அவரே அழைத்துட்டு போகாமல் எந்த தொடர்பும் இல்லாத ஏ கே விஜயனை கூட்டிகிட்டு வரணும்னா இது வந்து அங்கே உள்ள தொழிலாளர்கள் இவர் சாதியாக பார்க்குறாரா இல்லை தொழிலாளர்களாக பார்க்குறாரான்னு கேள்வி வருது இல்லை.
அனைத்து கட்சி கூட்டம் போட்டார். ஏன் வந்து மருத்துவர் கிருஷ்ணசாமி அழைத்து பேசலை? அவருக்கு தான் எல்லாம் தெரியும். எனக்கும் மருத்துவர் கிருஷ்ணசாமிக்கும் புதிய தமிழகத்துக்கும் ஆயிரம் கருத்து வேறுபாடு முரண்பாடு உண்டு, அது வேற. ஆனால் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் சிக்கலை பொறுத்தவரை மருத்துவர் கிருஷ்ணசாமியை தாண்டி யாருக்குமே தெரியாது. அப்போ அவரை அழைத்தெல்லாம் இவர் பேசணும். அவர் நெருங்கிய நண்பராக இருந்திருக்காரு, ரெண்டு முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு இல்லையா? அதனால தான் நாங்கள் அவரை அழைத்து பேசணும்னு சொல்கிறோம், அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம். இல்லையானால் மருத்துவர் கிருஷ்ணசாமி நாங்களே அழைத்து அனைத்து தமிழர்கள் அமைப்புகளையும் அவர் தலைமையில் ஒன்று திரட்டி மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டியது வரும். முழுமையான உத்தரவாதம் கொடுக்கணும். ஒரு குடும்பம் கூட கீழே இறங்கக்கூடாது. நீங்கள் காப்பு காடுகளை அறிவித்தாலும் சரி, அல்லது வந்து தமிழ்நாடு தேயிலை தோட்ட கழகம்னு வச்சுருக்கோம் இல்லையா, டாண்டின்னு சொல்கிறாங்களே, அதில் இணைத்து பண்ணுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு இலை வம்சாவளி தமிழர்கள் இலங்கையில் இருந்த தோட்ட தொழிலாளர்கள் குடியுரிமை மறுக்கப்பட்டது. அதாவது சாஸ்திரி சிறுமோ ஒப்பந்தமாங்க. பத்து லட்சம் பேர் நாடற்றவர்கள் அறிவித்தாங்க. அதில் ஐந்து லட்சம் பேரை இந்தியா ஏற்றுக்கொண்டது. அவங்க போல இங்கே உள்ள தேயிலை தோட்டம், இப்போ நம்ம கர்நாடகத்தில் சிக்மங்களூர் தொகுதியில் இருக்கக்கூடிய தேயிலை தோட்டங்களில் நாற்பது விழுக்காடு வம்சாவளி தமிழர்கள் இலங்கையிலிருந்து வந்தவங்க வால்பாறையில் இருக்கிறாங்க. அப்போது இன்னொரு நாட்டிலிருந்து வந்தவர்களுக்கே அவர்கள் சார்ந்த தொழிலின் அடிப்படையில் வேலை செய்து பிழைப்பதற்கும் உழைப்பதற்கும் ஏற்பாடு செய்யும்போது நூறு ஆண்டு காலம் மாஞ்சோலையில் இருக்கிறாங்க. இப்போ பாபநாசத்துக்கு மேலே எத்தனை ஊர் இருக்குது? அந்த காணிவாழ் மக்கள்லாம் இருக்காங்களே, நம்ம மாவட்ட ஆட்சியர்லாம் அங்கே போய் ஒரு நாள் ரெண்டு நாள் பாய் விரித்து படுத்து கிடந்துட்டு வந்து செய்தியெல்லாம் போட்டுங்க. அது மாதிரி இந்த மக்கள் அங்கேயே இருக்கட்டும், வாழ்வாதாரம் செய்து கொடுக்கட்டும் என்கின்ற கோரிக்கையை நம்ம வச்சிருக்கோம்.
நேற்றைய தினம் வந்து தலைவர் ஜான் பாண்டியன் அங்கே போயிருக்கிறார். அவரை செக் போஸ்ட்லேயே மறித்து போக விடாம ஒரு வன்முறையான ஒரு சம்பவம் ஒன்று இணையதள நீங்க பார்த்துருப்பீங்க அமுதான.
முந்தா நாள்
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அந்த மக்களை ஏன் சந்திக்க விட மாட்டேங்கிறாங்க?
இல்லை, அது அதாவது முறைப்படி அவங்க அனுமதி கொடுக்கணும் தலைவர்களுக்கு. இப்போ அவர் ஏழு வண்டியில் போயிருக்காரு, மருத்துவர் கிருஷ்ணசாமி போனால் எழுபது வண்டியில் போவார். நீங்கள் அவங்கள அழைத்து பேசி அனுமதி கேட்கும்போது அழைத்து பேசி எத்தனை வண்டியில் எத்தனை பேர் போகிறீங்க என்று ஒப்புதல் கொடுக்கணும். நீங்கள் அவர் ஒரு தலைவர் வந்து ரெண்டு வண்டியில் எப்படி போவார்? அவருக்கு வேண்டிய பாதுகாப்பு ஏற்பாடு மற்றெல்லாம் இருக்குல்ல. அதனால் அவங்க பேச்சுவார்த்தை நடத்திட்டாங்க. அவங்க அப்படி அந்த இடத்துல வண்டிகளை நிறுத்தி கொண்டு அவர்கள் மறியல் செய்வது போல போராட்டக்களம் உருவாக்குறது போல அதிகாரிகள் நடந்து கொள்ளக்கூடாது. முன்னக்கூட்டி முதல் நாளே பேசுறதுக்கு இவங்க என்ன, இவங்களுக்கு என்ன வேலை? இப்போ அவர் ஒரு கட்சி தலைவர், நாடாளுமன்ற வேட்பாளர், தென்காசியில் போட்டிட்டார், உலகறிந்த ஒரு தலைவராக இருக்கார். முதல் நாள் அவர்கிட்ட அழைத்து பேச ஒரு தொலைபேசியில் பேசலாம் இல்லையா? ஐயா எத்தனை மணிக்கு போறீங்க, எத்தனை வண்டியில் போறீங்க, எத்தனை பேர் போறீங்க, எங்கே தங்குறீங்க, அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய பணியும் இவர்களுக்கு உண்டல்லவா? அப்படி பேச்சுவார்த்தை நடத்தி போகணும், சுமூகமாக போகணும்.
இல்ல இதுல வேற வித உள்குத்து இருக்க, மக்களை சந்திக்க விடாம தடுக்கிறதா?
இப்படி ஆமாம், ஏற்கனவே இருக்குல்ல. இப்போ இவரே தடை போட்டுருக்காரு மருத்துவர் கிருஷ்ணசாமி, அந்த குற்றச்சாட்டு வைக்கிறார்ல, எங்களை ஏன் போய் மக்களை சந்திக்க விடாமல் அவங்க, நாங்கள் போய் மக்கள்கிட்ட கருத்து கேட்குறோம்.
உங்களையும் கேட்க சொல்கிறோம், நாங்களும் கேட்குறோம். இது ஜனநாயக நாடு தானே. நீங்கள் மாஞ்சோலைக்குள்ள எங்களை வெளில வெளில விடலைன்னா முல்லை பெரியார் அணைக்குள்ள எப்படி கேரளாக்காரன் விடுவான்? செண்பகவல்லி அணையில் போய் நான் எப்படி ஆய்வு செய்ய முடியும் இல்லையா? அதனால யார் வேணாலும் அரசியல் கட்சி தலைவர் போகலாம், மக்களிடம் கருத்தை கேட்கலாம். அந்த மக்கள் என்ன சொல்கிறார்களோ அதை அரசு ஏற்று செயல்படுத்தும்.
அது போக இந்த அவங்க இழப்பீடு கேட்குறாங்க. அந்த மக்கள் வந்து இங்கேருந்து வெளியேற வேண்டும் என்றால் வாழ்வாதார எல்லாம் ஏற்படுத்தி தரணும், உரிய இழப்பீடு வேணும்னு கேட்குறாங்க.
ஆமா, இல்லை இல்லை வெளியே, ஆமா ஆமா
கள்ளச்சாராயத்துக்கு பத்து லட்சம் ரூபா கொடுக்குறாங்க இந்த அரசு. ஒரு தோட்ட தொழிலாளருக்கு கொடுக்க ஏன் முன் வர மாட்டேங்குது திமுக?
இருபத்தஞ்சு லட்சம் ரூபா ஒரு குடும்பத்துக்கு கொடுக்கட்டும். அவங்க எங்கே வேணாலும் போய் குடியேறி அவங்க வாழ்வாதாரத்தை அவங்களே பார்த்துக்கிறாங்க. நூறாண்டு உழைச்சிட்டாங்கல்ல, நாலு தலைமுறை உழைச்சாங்கல்ல. ஒரு குடும்பத்திற்கு இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய், ஆயிரம் கோடி ரூபாய் நமக்கு தர வேண்டியது நிர்வாகம். அந்த வழக்கு தனியாக நடந்து கொண்டிருக்கு. ஊடகத்தெல்லாம் வந்ததில்ல, அந்த பணத்தை வாங்கி கொடுக்க வேண்டியதான அரசு. கள்ளச்சாராயம் கள்ளச்சாராயம் காய்ப்பதும் குற்றம், வடிப்பதும் குற்றம், குடிப்பதும் குற்றம். குற்ற செயல்களுக்கு நீங்க அதனால தான் செந்தமலர் சீமான் சீமான் ஒருவர் தான் அது தெளிவாக சொல்றாரு.
நம்ம மாஞ்சோலையில் இருக்கிறவங்க ஜாதி அடிப்படையில் தான் வெளியில ஏற்றணும்னு இந்த அரசு முனைப்பு காட்டுது.
இல்லை அந்த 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 கண்ணோட்டத்தில் அணுகிறாங்க. இப்போ நம்ம அண்ணாச்சி ஆவடைப்பன் எதுக்கு ஏ கே விஜயனை கூட்டு போனாரு? ஏன் நம்ம அண்ணாச்சி அனிதா ராதாகிருஷ்ணனை கூட்டு போகலாம், கீதா ஜீவனை கூட்டு போகலாம், மனோ தங்கராஜை கூட்டு போகலாம். நம்ம நம்ம பகுதி அமைச்சர்கள்.
இது அரசோட வேலை தான் நினைக்கிறீங்க, திமுக அரசோட வேலை.
எது திமுக அரசு சொல்லாமல இவர் செய்வார்? ஏ கே விஜயன் டெல்லி பிரதிநிதி, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நாகப்பட்டினம், அவரையும் குறி வச்சு கூட்டு போனா? அப்படியானால் தொழிலாளர் துறை நல்ல அமைச்சர் இருக்கார்ல, அந்த அமைச்சர் கூட்டு போகலாம். நம்ம அண்ணாச்சி பொன்குமார் கூட்டு போகலாம், நலவாரிய தலைவர் கூட்டு போகலாம். ஏ கே விஜயனை கூட்டிகிட்டு போய் அந்த மக்கள்கிட்ட பேச வைக்கணும்னா இவருக்கான நோக்கம் என்னன்னு நான் கேட்குறேன். இவருக்கு தெரியாதா? மாஞ்சோலை இவர் அந்த அம்பாசமுத்திரம் தொகுதியிலும் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், எல்லாமே தெரியும். ஏன் அந்த வேலை பார்க்குறீங்க?
இப்ப எல்லா அமைப்புகளும் அரசுக்கு ஒரு கோரிக்கை வச்சுட்டு இருக்கிறீங்க, அவங்களுக்கு உரிய இழப்பீடு இல்லைன்னா அங்கேயே தங்க வைக்கணும், அரசை ஏற்று நடத்தணும் அப்படின்னு.
வாழ்வாதாரத்தை கொடுக்கணும்.
இந்த அரசு அதை செய்யும் நம்பிக்கை இருக்கு அவங்களுக்கு. அப்படி இல்லாத பட்சத்துல உங்களுடைய அடுத்த கட்ட முடிவு?
இல்லை, நாம வந்து அரசுக்கு நம்பிக்கையோடு தான் கோரிக்கை வைப்போம். செய்யலை தான் மக்கள் போராட்டம் தான், போராட்டம் தான் தீர்வு,
அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து போராட்டம்.
போராட்டம் தான்.
ஏற்கனவே மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர் போராட்டம்ங்கிறது ஒரு வரலாற்று பதிவு.
ஊதிய உயர்வு வரலாற்று பதிவு, பதினேழு பேர் பலி கொடுத்த போராட்டம். அந்த காலத்தில் தம்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் தேயிலை தோட்டத்தில் வால்பாறையில் தொழிலாளர்கள் போராடினாங்க.
அதே போல்
துப்பாக்கி சூடு நடந்து போச்சு, ஒரு ஆள் இறந்து போயிட்டார். அறுபத்தி ஏழு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அதே திராவிட முன்னேற்ற கழகம் சுவரொட்டி என்ன, கூலி உயர்வு கேட்டான் அத்தான், குண்டடி பொட்டி செத்தான் அத்தான் அப்படின்னு இவங்க சுவரொட்டியே போட்டாங்க. அறிஞர் அண்ணா இருக்கும்போது ஒரு துப்பாக்கி சூடுக்கு நாடு முழுவதும் சோரி போட்ட சோரட்டி போட்ட திராவிட முன்னேற்ற கழகம் ஏறக்குறைய எழுநூறு குடும்பங்கள் இருக்கிறதா சொல்கிறோம். இப்போ இவங்களை கவனிக்கணும்ல, அரசு தானே பொறுப்பு. இன்ன வரைக்கும் அரசு தரப்பில் ஒரு செய்தியும் சொல்லலை. ஏன் சொல்லலை?
ஏ அண்ணா சாவடைப்பேன் ஏ கே விஜயன் கூப்பிட்டு போய் அந்த மக்கள்கிட்ட கருத்து கேட்குறேன்னு ஒரு நாடகம் ஆடுறாங்க. அதனால் ஒன்று, ஒரு குடும்பத்திற்கு இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் கொடுக்கணும், அல்லது அந்த பகுதியிலே அவங்களுக்கு ஒரு வாழ்வாதார கட்டமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும். பள்ளிக்கூடம் இருக்குது, மணிமுத்தாறு பேரூராட்சி இருக்குது, அந்த பகுதிக்கு கவுன்சிலர்கள்லாம் இருக்காங்க, மருத்துவமனை இருக்குது, அரசு போக்குவரத்து கழகம் ஒரு பேருந்து போய் வந்து கொண்டிருக்கு. இந்த நிலை அப்படியே தொடரணும். தேயிலை தோட்டம் மூடப்பட்டால் அவர்களுக்கான வாழ்வாதாரத்தை அங்கே செய்து கொடுக்கணும் என்று கோருகிறோம். இல்லைன்னா மக்கள் போராட்டம் கூடிய விரைவில் நாங்கள் தான் சொல்லியிருக்கோம். மருத்துவர் கிருஷ்ணசாமி அழைத்து பேசினா தான் இதுக்கு தீர்வு காண முடியும். அவர் அழைத்து பேசலைன்னா ஒரு பதினைந்து நாட்டில் அவர் தலைமையிலே நாங்கள் அனைத்து கட்சி கூட்டம் நெல்லையில் போய் ஏற்பாடு பண்ணுவோம். ஏற்பாடு.